ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம செய்ய போகிறது மாங்காய் ஊறுகாய். இதுக்கு தேவையான பொருள் வந்து ரெண்டு மாங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா கழுவிட்டு அப்புறம் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வைக்கணும். கொஞ்சம் லைட்டாக பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணணும். அப்போ தான் வந்து மாங்காய் வந்து ஊறுகாயில் வந்து மாங்காய் வந்து அப்படியே கொஞ்சமாவது கடிபடுறாக்கில் இருக்கும். இது நல்லெண்ணெய், தேவையான அளவு நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் தான் ஊறுகாய் செய்யணும். அப்புறம் நாட்டு சர்க்கரை, அப்புறம் தேவையான அளவு உப்பு. இது கடுகும் வெந்தயமும் வறுத்து வச்சுருக்கேன். வறுத்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இந்த கலரில் பொன்னிறமாக வறுத்துக்கிறணும். கடுகு பொரிஞ்ச உடனே கடுகையும் வெந்தயத்தையும் ஒன்று போல் போட்டு வறுக்கணும். அதில் கடுகு பொரிஞ்ச உடனே வெந்தயம் ப்ரௌன் கலரில் வரும்போது அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும். இது வந்து தேவையான அளவு வத்தப்பொடி, மிளகாய் பொடி. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தேவையான பொருட்கள். இனிமேல் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போமா எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க. இப்போ கடுகை வந்து கடுகையும் வெந்தயத்தையும் காமிச்சனில் வறுத்து வச்சுருந்ததை அதை திரிச்சிட்டு வந்துட்டேன். நல்லா மிக்சியில் போட்டு நல்லா மையாக திரிச்சிட்டு வந்துட்டேன். இந்த இந்த பதத்துக்கு இருக்கும். பார்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் காய பவுடர். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கிறணும். அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் பாத்திரத்தை தூக்கி வச்சு பாத்திரத்தில் எந்த வித தண்ணியும் இல்லாமல் நல்லா காய வச்சிடணும் முதல்ல. அதுக்கப்புறம் நல்ல தேவையான நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊறுகாய்க்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் கூட ஹெல்த்தியும் கூட, நல்லா மணமாகவும் இருக்கும். எண்ணெய் வந்து ஊறுகாய்க்கு எப்போவுமே கூட கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா தான் எண்ணெய் ஊறுகாயும் கெட்டு போகாது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தேவையான நல்லெண்ணெயை சேர்த்து அது நல்லா கொஞ்சம் நல்லா காயணும். நல்லா எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியை போட்டு அது கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிரும். அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு அப்புறம் நம்ம வந்து கடுகும் வெந்தயமும் வறுத்து மிக்சியில் வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்குறோம்ல, அந்த இது தலா ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கடுகு ஒன்றரை ஸ்பூன், வெந்தயம் ஒன்றரை ஸ்பூன். நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு கடுகு பொரிஞ்சோன்னே ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஆற வச்சு மிக்சியில் பொடி பண்ணி அதையும் சேர்த்துக்கிறணும். ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வத்தப்பொடி, தனி மிளகாய் தூள் இருக்குல்ல அது அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போடணும்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் காயப்பொடி போடணும். நான் அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன் காயப்பொடி போடுறத, ஆனால் நான் சேர்த்துக்கிட்டேன். அது வீடியோவில் கட்டாக இருக்குது. காயப்பொடி கொஞ்சம் சேர்த்து அதுவும் சேர்ந்து பொரியணும். அதுவும் சேர்ந்து பொரிஞ்ச உடனே அதுக்கப்புறம் மாங்காய் நம்ம வெட்டி நல்லா கழுவிட்டு வெட்டி நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். அதை வந்து போடணும். இதோடு சேர்த்து நல்லா வதங்கணும் மாங்காய். அப்புறம் தேவையான அளவு வந்து கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா அதுக்கப்புறம் கிண்டி விடணும். நல்லா கிண்டி விட்டு சிம்மிலே வச்சு வேக வைங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நம்ம சிம்மிலே வச்சு நல்லா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடணும். நாட்டு சக்கரை நம்ம எடுத்து வச்சுருக்கிற நாட்டு சர்க்கரையை வந்து கடைசியில் தான் நம்ம சேர்க்கணும். சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக விட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பை எண்ணெய் தெளிய விட்டு நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணும். இப்போ நல்லா நல்லா சிம்மில் வச்சு நல்லா வேக விடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வேக விட்டுட்டு பார்ப்போம்.
சிம்மில் வச்சு நல்லா கொஞ்ச நேரம் நல்லா வெ வெந்து வரணும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமாக தான் ஆகும். அப்போ தான் அது நல்லா குழைவாக வரும். கடைசியில் தான் நம்ம நாட்டு சர்க்கரையை சேர்க்க போகிறோம். இது வந்து அறுசுவையும் கலந்ததாக இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு எல்லாமே மாங்காய் தோலோடு தான் கட் பண்ணி போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் எல்லா சுவையும் கலந்து வர்றதுனால இது வந்து அறுசுவையாக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. பத்து நிமிஷம் கழித்து நம்ம வெந்த பிந்தி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. இன்னும் நல்லா கிண்டி விட்டு வேக வைக்கணும். ஆனால் இது வேகும்போது வந்து மூடி போடக்கூடாது. மூடி போட்டோன்னா அதில் வேர்த்து நீர் வடிஞ்சிச்சுன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் திறந்து வச்சு தான் இதை வேக வைக்கணும். இந்த ஊறுகாவை நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டி விடணும். நல்லா நல்லா இப்படி மசிஞ்சு வருது பார்த்தீங்களா? அதுக்கு தான் லைட்டாக ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸாக கட் பண்ண சொல்லியிருக்கேன். ரொம்ப குட்டியாக கட் பண்ணால் வந்து இது எல்லாமே இல்லாமல் போயிடும், மசிஞ்சு கூலாக போயிடும். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் இந்த ஸ்டேஜுக்கு கட் பண்ணி எடுக்கணும். அப்போ நமக்கு சாப்பிடும்போது வாயில் வந்து மாங்காய் நல்லா கடிப்படும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நாட்டு சர்க்கரையை போடணும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற மூணு ஸ்பூன் நாட்டு சர்க்கரையை வந்து தட்டிடலாம். தட்டி லாஸ்ட்டாக அதை மிக்ஸ் பண்ணி ஒரு அன் இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக விட்டாலே போதும். அந்த நாட்டு சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி வரணும். இந்த ஊறுகாயை வந்து நம்ம ஒரு மூணு நாள் வெளியே வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் வைக்கணுன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிறோங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோன்னா ஒரு மாதம்னாலும் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு மூணு நாள் வரைக்கும் வெளியே கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் வெளியே வச்சிங்கன்னா லைட்டாக கெட்டு போக ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வெளியே வச்சுக்கோங்க. மீதி இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே முடிக்கிறாந்தா முடிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மாதம் வரைக்கும்னாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதான் லாஸ்ட்டு ஸ்டேஜ். இதோட வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து தண்ணி படாமல் யூஸ் பண்ணிக்கலாம். இதை எடுக்கும்போது ஸ்பூனில் எதுவும் தண்ணி இருக்க வேணாம். தண்ணி இருந்தால் சீக்கிரம் கெட்டு போயிடும். தண்ணி படாமல் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணால் மூணு நாள் வரைக்கும் வெளியே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போது இனிப்பு சுவை, புளிப்பு சுவை, கார சுவை இது எல்லாமே கலந்தால் ஒரு அறுசுவை உணவாக வந்து இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஊறுகாயை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் கெவின் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் நான் இன்னும் நிறைய வீடியோ போடுறதுக்கு எனக்கு என்கரேஜிங்காக இருக்கும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.